Friends, welcome back to our channel. So நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ கீரைனா மோஸ்ட்லி யாருக்குமே பிடிக்காது. அந்த கீரையை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டிஷ்ஷாக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குட்டீஸுங்களாம் வந்து கீரைனா அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஹெல்த் அதிகமாக இருக்க கீரையை நம்ம எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் நல்லா காஞ்சிரும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து வெயில் பட வசதி இல்லை, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நல்லா அதனோட ஈரப்பதத்தெல்லாம் நல்லா உலர்த்திட்டு நீங்கள் ஒரு ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சு லைட்டாக நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஒரு நாள்லேயே வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த வேர்க்கடலை தான் சேர்க்குறோம். ஸோ நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஈவனாக வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி எடுத்திருக்கோம். ஒரு 6-7 போல் முந்திரி, இதையும் லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும், நம்ம உடம்புல வந்து தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும், சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இரும்பு நிறைய வந்து சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது. ஆனால் அதில் ஒரு மாதிரி துகர்ப்பு தன்மை இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கீரைகள்லாம் சாப்பிட்றவங்க கூட இந்த முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதில் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சின்னா இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நம்ம சேர்க்குற வெல்லம் பார்த்திங்கன்னா மீடியமான அளவு ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸஸாக உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா எக்ஸஸாக நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொடி பண்ண உடனே அந்த அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையை ரைஸாக வந்து பொடி பண்ண வேண்டாம். 1-2 குறை குறைப்பாக அரைச்சி சேர்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா இது முருங்கைக்கீரை சேர்த்துருக்கீங்கன்னா அப்படின்றதே தெரியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். டெய்லி இதை ஒரு மிட்டாய் சாப்பிட்டேன்னா கூட போதும், அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து எல்லா ஸ்ட்ரென்த்துமே கிடச்சிரும். இப்போ நம்ம ஏலக்காய் 2 தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் வேர்க்கடலையே சேர்த்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மறந்ததுனால 2 ஏலக்காய் தட்டி இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரியும் பார்த்திங்கன்னா சேர்த்து 1-2 குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா 1-2 குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம மெல்ட் ஆக்கணும். அந்த வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதோட நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்தோம்னா தான் அந்த இனிப்பு வந்து நல்லா தெரியும்.
இப்போ வெல்லமும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வெல்லம் இல்லைனா கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் டஸ்ட் இருக்கும் அப்படின்னால இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீக்லி ஒரு 1 டைம்ஸ் ஆச்சா நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து தினமும் ஒரே ஒரு சாக்லேட் சாப்பிட்டு போனால் போதும். உண்மையிலே எல்லா சத்துக்களுமே ரொம்பவே கிடச்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
தேவையில்லாத ஃபேட்டை குறைக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தா அந்த முந்திரியும் வந்து இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐஸ் ட்ரேயில் இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒட்டாமல் வரதுக்காக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி இல்லை நீங்கள் கையிலே உருண்டைகளாக கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ டிசைனாக இருந்தால் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன ஐஸ் டியூப்ஸில் நம்ம போட்டு வைக்கிறோம். நல்லா வந்து செட் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சும்மா லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி ஷேக் பண்ணி தட்டி விட்டிங்கன்னா போதும், எல்லா சாக்லேட்டுமே வந்து விழுந்துடும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேர்த்து அந்த முந்திரி வேர்க்கடலை எல்லாம் வாயில் அங்கே கடி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வீக்லி ஒரு 1 டைம் செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை டெய்லி ஒன்று கொடுத்தீங்கன்னாவே போதும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். முருங்கைக்கீரை தானா அப்படின்னு யாருமே நம்பவே மாட்டாங்க.
மறக்காமல் இந்த வீக்கெண்டில் இந்த ஹெல்த்தியான ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இதை செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக நமக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் ஒன்று சாப்பிட்டாவே போதும். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.